ஜானகீகாந்தஸ்மரணே ஜெய ஜெய ராம ராமா. ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். கோசலையின் மைந்தனே குளரபி சேகரணி கௌசிகனி வேள்வி காத்த ரகுநந்தனே. கோசலையின் மைந்தனே குளரபி சேகரணி கௌசிகனின் வேள்வி காத்த ரகுநந்தனே. கோதண்டம் எனும் வில்லால், கோதண்டம் எனும் வில்லால் கொடியவளை கொன்று, கோதண்டம் எனும் வில்லால் கொடியவளை கொன்று, கோமகளம் சீதை கரம் பிடித்தவனே, கோமகளம் சீதை கரம் பிடித்தவனே. ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். ஒரு பெண்ணின் உயிர் பறித்தாய், ஒரு பெண்ணை உயிர்ப்பித்தாய், ஒரு பெண்ணை கரம் பிடித்தாய், ஒரு பெண்ணால் வனம் சென்றாய். ஒரு பெண்ணின் உயிர் பறித்தாய், ஒரு பெண்ணை உயிர்ப்பித்தாய், ஒரு பெண்ணை கரம் பிடித்தாய், ஒரு பெண்ணால் வனம் சென்றாய். ஒரு இல் ஒரு சொல் ஒரு இல் என்றாய், ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல் என்றாய். ஓராயிரம் நாமம் கொண்ட ஸ்ரீராமனே, ஓராயிரம் நாமம் கொண்ட ஸ்ரீராமனே. ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். குகனோடு சேர்ந்தீனி ஐவரென்றாயே, கொடியவன் ராமனின் படைவென்றாயே. குகனோடு சேர்ந்து நீ ஐவரென்றாயே, கொடியவன் ராமனின் படைவென்றாயே. கோளவில் ராமனாய் அருள்கின்றாயே, கோளவில் ராமனாய் அருள்கின்றாயே. குலசேகர ஆழ்வாரால் பாடல் பெற்றாயே, குலசேகர ஆழ்வாரால் பாடல் பெற்றாயே. ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம்.